உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசக்கூடிய டாபிக் பேர் என்னன்னு நீங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. கலிங்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தமிழன். கலிங்கம் என்பது நம்ம புராணத்தில் பார்த்தோம்னா நம்ம ஒடிசா, அதாவது ஒடிசாவாக இருந்தது, அப்போ அதுக்கப்புறம் ஒடிசாவாக மாறுச்சு. அந்த மாநிலத்தில் ஒரு தமிழர் ஆகிய ஒருவர் அரசாங்கத்தையும் கட்டுப்படுத்துகிறார். அந்த நாட்டின் நவீன் பட்நாயக்கருடைய முதன்மை செயலராகவும் அவர் இருக்கிறார். அவர் யாருன்னு பார்த்தோன்னா பிஹெச் பாண்டியன். இந்த பிஹெச் பாண்டியனை பார்த்தோன்னா அங்கே நடைபெற லோக்சபா, அதுக்கப்புறம் நம்ம சட்டமன்ற தேர்தல் ரெண்டும் ஒன்றா நடக்குது. அதில் பார்த்தோன்னா அமித்ஷா அவர்கள் வந்து இன்டெரக்டாக யார் சொல்கிற பேச்சையும் கேட்டுட்டு இவர் வந்து ஆடுறாரு, இவர் வந்து ஒடியாவே தெரியாது, இன்டெரக்டாக வந்து பிஹெச் பாண்டியன்ன்ற ஒருத்தரை பற்றி பேசாமல் இன்டெரக்டாக ஒருவர் ஒருவர்னு சொல்லிட்டு அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இந்த பிஹெச் பாண்டியன் யார்? 1997 வந்து கலெக்டராக வந்து அங்கே இங்கே ஜாயின் பண்ணுறாரு. என்னென்னா நான் சொன்னக்கூடிய அந்த பிஜு பட்நாயக், அதாவது பிஜு பட்நாயக்கோடைய கட்சி ஜனதா தள கட்சியை பற்றி பார்த்தோன்னா, நான் நவீன் பட்நாயக்கோடைய அப்பா தான் பிஜு பட்நாயக். அந்த அப்பா பேர் தான் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அவர். ஸோ இதனால் என்ன வருதுன்னு பார்த்தோன்னா, பிஜு பட்நாயக்குன்ற யாருன்னா பெரிய ஆள். ஏன்னா ஒரு முதல் இந்த சுதந்திர இந்தியாவுடைய முதல் பைலட்டாக இருந்தவர் தான் அவர். ஸோ அவர் பேரில் வந்து இவர் கட்சி ஆரம்பித்து அதுக்கப்புறம் 97 அரசியலில் வந்து கிட்டத்தட்ட அப்போவே வந்து ஜெயிச்சு சிஎம் ஆகிட்டார். கிட்டத்தட்ட அதே வருஷத்தில் தான் நம்ம பிஹெச் பாண்டியன் அவர்களும் கலெக்டராக வராரு. அப்போ பார்த்தோன்னா அவர்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா எல்லா பொறுப்பும் கரெக்டாக இது பண்ணிட்டாரு. ஒரு ஸ்கேம் ஒன்று நடந்திருக்கு நகர்ப்புறத்தில், அதை பற்றி கொடுத்தாரு. அதில் வந்து 5 கோடி ரூபாய் லாபம் சம்பாரிச்சு இந்த மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்தாரு. ஸோ இது மாதிரி என்ன கொடுத்தாலும் அதை வந்து அவர் ஒழுங்காகவே பார்த்துட்டு கரெக்டாக ஒரு கில்லி மாதிரியே வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் இன்னொன்று வர ஒடிஷா பொண்ணை வேறு கல்யாணம் பண்ணிக்கிறார். அவங்களும் ஒரு IAS அதிகாரி தான். ஸோ இதனால் வந்து பிஹெச் பாண்டியனுக்கு ஒடிஷாவின் மருமகனாகவே அங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி இருக்காரு. ஸோ பிஹெச் பாண்டியன் தான் எலெக்ஷனில் யாரோட கூட்டணி வைக்கிறது, யார் யாரெல்லாம் டிசைட் பண்ணுறது அந்த பவரை வந்து இவருக்கு அட்வைசராக வழங்குறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, கலெக்டர் வேலையை வந்து இவரை தூக்கிறதுக்கு, அதாவது வேறு ஊருக்கு இவரை பணிமாறத்தை பண்ணால் மத்திய அரசு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். அதாவது இப்போ மத்திய அரசு பணியில் இருந்தால் தானே என்னைக்கு ஆப்பு இரு உன் பதவியை நான் ராஜினாமா பண்ண விஆர்எஸ்ன்னு வாங்கிட்டார். வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் சர்வீஸுன்ட்டு, அதை வாங்கி அதை விஆர்எஸ் எழுதி ஒரு கட்சியிலே சேர்ந்தார். இது பிஜு பட்நாயக்குடைய பிஜேடி கட்சியிலேயே அவர் சேர்ந்துட்டார். ஸோ பிஜேடியில் அவர் சேர்ந்து அவருக்கு ஒரு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டது. சொந்த கட்சியினருக்கு சில பேருக்கு வயிற்றெரிச்சலாக இருக்கலாம். ஆனால் கேன்வாஸில் வந்து ஒரு தமிழர் இன்னொரு மாநிலத்தில் போய் எப்படிலாம் வந்து ஒரு பாஜகவினரால் விமர்சனம் பண்ணப்படுறாருன்றது வந்து நம்ம சொல்லிடலாம். ஏன்னா நான் வேலை பார்த்தது வந்து ஒரிசாவில் அஸ்டனியில் வேலை பார்த்த ஒரு கம்பெனியில் அப்போ பார்த்துருக்கேன். இவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு, இவருக்கு நம்ம முதலமைச்சர் அங்கே இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் இருக்கக்கூடிய செல்வாக்கோடு இவருக்கு செல்வாக்கு கூட இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இவர் மக்கள் மத்தியில் வந்து ஃபேமஸாக இருக்கார் பாண்டியன் அவர்கள். ஸோ இவர் வந்து இப்போ பிஜேபியில் சேர்ந்ததால் வந்து எலெக்ஷன் அங்கே வருது. இப்போ அதாவது அசம்பிளியும் வருது, அதுக்கப்புறம் எம்பி எலெக்ஷனும் வருது. கிட்டத்தட்ட 21 லோக்சபா கொண்ட இந்த தொகுதியில் இந்த வாட்டி எப்படியாச்சும் ஜெயிச்சே தீரணும்னு சொல்கிறாங்க. கிட்ட பிஜேபிக்கே ஒரு 2-3 சீட்டு தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி கிடையாது அங்கே. அது ஒன்று தான் ஃபால்ட்டு. ஸோ இதனால் மறுபடியும் இவங்களை மறுபடியும் பிஜேடி தான் வரும்னு சொல்கிறாங்க. அதாவது இதனால் வந்து பிஹெச் பாண்டியன் வந்து பிஜேபி டார்கெட் பண்ணிவிட்டு ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஊடகங்கள் சொல்லுது, அங்கே உள்ள ஊடகங்கள். ஸோ பிஜேடி மறுபடியும் ஆட்சிக்கு வருவதால் அதுக்கு ஒரு தமிழராகிய பிஹெச் பாண்டியன் அவர்கள் காரணமாக இருப்பாருன்னு ஒரு பக்கம் பேசப்படுது. ஏன்னா இவர் தான் கேண்டிடேட்டை ஃபிக்ஸ் பண்ணல வந்து யார் யார் எங்கிருந்தால் ஓட்டு விழும் ஓட்டு விழாதுன்றதை வந்து முடிவு பண்ணுற அளவுக்கு இவர் ஆகிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. இந்த நவீன் பட்நாயக் அவர்களுக்கு ஒடிசாவே தெரியாது, ஒடியா லாங்குவேஜான ஒடியாவே பேச மாட்டார், ஒன்லி இங்கிலீஷ் தான் பேசுகிறார். அப்பேற்பட்டவர் ஒடியாவை 25 வருஷங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காருன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ இந்த PK Pandian, அதாவது பிஹெச் பாண்டியன் அவர்கள் ஒடிசாவின் மருமகன் எப்படி இன்னும் தேர்தல் வியூகத்தை வகுக்க போகிறாரு, பிஜேடியை மறுபடியும் எப்படி ஜெயிக்க வைக்க போகிறாங்கன்னு நம்ம பொறுமையாக இருந்து தான் பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.